Prakash Jha பாலிவுட்டினுடைய டைரக்டர், ப்ரொடியூசர் கம் ஆக்டர் வந்து இவர் எத்தனை பேருக்கு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும்னு தெரியல. வந்து prakash jah வந்து ஒரு முக்கியமான, இப்போ நானா படேகர் மாதிரி வந்து ஒரு இயக்குனரில் ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து அவர் சம்மந்தமான ஒரு விஷயம். அவர் விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். Prakash Jha வந்து காலையில் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு இப்படி உட்காந்து ஒரு டிஸ்கஷனில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக அவருக்கு வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. வந்து தொடர்ச்சியாக அப்போ வந்து லேண்ட்லைன் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ரிசீவரை எடுத்து கீழே வச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்கிறார் அசிஸ்டன்ட் கிட்ட வந்து. அந்த ரிசீவரை எடுத்து கீழே வச்சிருங்க அப்படின்றாரு. கீழே வச்சிருங்கன்னு சொல்லிட்ட பிறகு அவருக்கு ஏதோ வந்து ஒரு உள்ளுணர்வு தோணுது. வந்து வச்சிட்ட பிறகு வந்து திரும்ப ஒரு ரிசீவர் எடுத்து வைங்கன்றாரு. ஒரு டிஸ்கஷனில் இருக்கிறதுனால வந்து திரும்ப அந்த ஃபோன் அடிக்குது. வந்து அவரே எடுக்கிறாரு. ரிசீவர் எடுத்து கடுப்பாக திட்டினம் போலன்னு நினச்சிக்கிட்டு ஃபோன். அப்போ டெல்லியில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு ஒரு ஹோட்டல்லையோ ஒரு அவர் இருக்கிற ஒரு கெஸ்ட் ஹவுஸ்லேயோ அந்த டிஸ்கஷன். திட்டுறதுக்கு முன்னாடி ஒரு தியேட்டர் ஓனர் ஃபோன் பண்ணுறாரு. இவருடைய நண்பர் தான் வந்து பேர் சொல்லி, பிரகாஷ் நான் பேசுகிறேன் அப்படின்னு. ஆ என்ன இவ்வளோ அவசரமாக ஃபோன் அடிக்கிற, என்னப்பா ஃபோனை லேண்ட்லைனில் எடுத்து எடுக்க வேண்டியது தானே, நீ வந்து ஏன் இது பண்ணிட்டு இருக்க, டிஸ்கஷனில் இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு வந்து இன்றைக்கி காலை காட்சி ஷோ முடிஞ்சுது. முடிஞ்ச உடனே வந்து ஒரு சீட்டு கீழே ஒரு பத்து மாத பாலகி ஒரு அந்த இது வந்து இருக்குது வந்து யார் விட்டு போனாங்கன்னு தெரியல, அப்படி பார்க்குறதுக்கே ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னு அது சில காரணங்கள்லாம் சொல்கிறாரு. வந்து சொன்ன உடனே இவருக்கு மனசு பதபதச்சு போகுது. யார் பிரகாஷ் ஜாவுக்கு வந்து பதபதச்சு போயிடுது. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களான்றாரு. நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வச்சுங்களேன். அப்போது கொடுத்தாச்சு, அவங்க வரட்டும் உன்னையும் சொல்லியிருக்கேன் நான் அப்படின்போது, ஏன்னா நண்பர்கள் தானே, ரைட். இவர் என்ன பண்ணுறாரு, அந்த டிஸ்கஷன்லாம் நிறுத்திட்டு அடிச்சு பிடிச்சி அந்த தேட்டருக்கு போகிறாரு. அந்த பார்த்தவொடனே அந்த பெண் குழந்தை வந்து ரொம்ப அழகாக சிரிச்சுக்கிட்டு இருக்குது. மனசே தாங்கலை. யார் யார் எப்படியாப்பட்ட ஒரு ஆள் வந்து தேட்டரு சீட்டுக்கீழே வந்து இது மாதிரி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு பழைய இப்போ மாதிரி மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்லாம் கிடையாது, ஒரு பழைய சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் இது. அதில் பராமரிப்புலாம் அந்த அளவுக்கு இருக்காது வந்து. அப்போ ஒரு மாதிரி மனசுலாம் மாறி போகுது. மாறி போயிட்டு அப்புறமா போலீஸ் வராங்க, என்கொயரி வைக்கிறாங்க. இந்த குழந்தை என்ன பண்ணலாம், அனாதை ஆஸ்பத்திரியில் சேர்த்துலாமா, என்ன இது பண்ண, இந்த குழந்தைய நானே வளர்க்குறேன் சார் அப்படின்னு ஒரு லெட்டரும் கொடுத்துறாரு. அப்போ இது மாதிரி குழந்தை வளர்ப்பு தத்து எடுத்து வளர்க்குறதுல பெரிய ஃபார்மாலிட்டிஸ்லாம் கிடையாது. வந்து அந்த குழந்தைய வளர்க்குறாரு வந்து பெரிய ஆச்சரியமாயிடுது. அப்போ ஒரு பெரிய மீடியாக்கள்லாம் இருக்கிற சில பிரிண்ட் மீடியாவில் வந்து ஒரு பிட்டு செய்தியாலாம் கூட வருது வந்து. சரி, இதனுடைய இது ஒன்று, prakash jah யார் அப்படின்ற ஒரு விஷயம், ஏன் இந்த குழந்தைய இவர் இவ்வளோ ஆத்மார்த்தமாக இவ்வளோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இவர் வந்து அந்த குழந்தையை எடுத்து போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு விஷயம். Prakash Jha பாலிவுட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு படங்களுக்கு வந்து தேசிய விருது வாங்கியிருக்காரு. அமிதாப் பச்சன் முதல் கொண்டு இப்போ இருக்கிற அக்ஷய்குமார் அதை தாண்டிய பல ஹீரோக்களை வச்சு படம் பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து தீபிகா படுகோனே, அப்புறமா அதில் வந்து ஒரு போலீஸ் கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பான்னு எனக்கு அந்த படம் பேர் ஞாபகம் இல்லை, பிரமாதமாக இருக்கும்.
லீட் ரோல் வந்து தீபிகா தான். கலக்கிருப்பாப்புல வந்து ஆளே வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு சவுத் இந்தியன் முகமாக இருக்கும் வந்து கலக்கிருப்பாப்புல. இவருடைய பூர்வீகம் வந்து பீகார் மாநிலம். பீகாரில் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். நடுத்தர குடும்பம் கூட விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இவருக்கு ரொம்ப ஆசை என்னென்னா சினிமா மீது ரொம்ப ஆசை வந்து, அதுவும் வந்து சினிமாவில் டைரக்ஷன் ஆகணும் அப்படின்ற ஆசை. அங்கே வந்து அந்த பீகாரில் வந்து அந்த பள்ளி படிப்பு, ஒரு கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு அவருக்கு வந்து டெல்லியில் இருக்கிற டெல்லி பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வருது. அங்கே போகிறார் வந்து டெல்லியில் போய் அவங்க எல்லாம் அமுச்சு வைக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், நல்லா படிச்சுட்டு வாப்பா, நல்ல உத்தியோகம் பாரு, நீ வந்து கலெக்டர் ஆகணும், அதுவாகணும்னு அவங்க விருப்பப்படுறாங்க. இவருடைய கனவெல்லாம் வந்து ஒரு நல்ல சினிமா பண்ணணும், நல்ல இயக்குனராக மாறணும், நம்ம மும்பைக்கு போகணும், அதுக்கு நம்ம வந்து தயாராகணும் அப்படின்னு சொல்லி அங்கே டெல்லியில் வந்து டெல்லியில் வந்து தேசிய நாடக பள்ளியில் வந்து இவருக்கு வந்து அந்த அறிமுகம் கிடைக்குது. அங்கே போய் அவர் தேசிய நாடக பள்ளியில் போயிட்டு இவர் பார்க்குறாரு. அப்புறம் அதில் சேர்றாரு. சேர்ந்த பிறகு இவர் கனவு அங்கே சொல்லும் பொழுது, உனக்கு சரியான இடம் வந்து மும்பை தான், அங்கே தான் வந்து இந்தி சினிமா இருக்குது. அதே நேரத்தில் வந்து நீ போய் டிஃபால்ட்டாக போய் நின்று எதுவுமே சினிமாவே எதுவும் தெரியாமல் போய் நின்று ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு அப்ரண்டிஸாக சேர்ந்து அதுக்கப்புறம் உன் கையில் கிளாப் போர்டு கிடைக்கிறதுக்கே ஒரு நாலு படம் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் உனக்கு டைலாக் பேப்பர் உன் கையில் கிடைக்கிறதுக்கு ஒரு ஆறு படம் ஏழு படம் பண்ண வேண்டியதாக இருக்கும். நீ வியூ பாயிண்டரில் பார்க்கறதுக்கே உனக்கு எவ்வளோ காலம் ஆகும். நீ ஒரு அசோசியேட் டைரக்டர் ஆனால் தான் அப்போல்லாம் வியூ பாயிண்டரில் பார்க்கறது பெரிய விஷயம், இப்போ மானிட்டர் இருக்குது அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்லுவோம். அதுக்கு என்ன வழினா, பூனேல வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் இருக்குது. அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தீங்கன்னா திரைப்படம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீ கற்றுக்கலாம். கற்றுக்கும் போது உனக்கு எதுன்னு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வந்து அங்கே ப்ராக்டிக்கலாகவும் இருக்குது, தியரியாகவும் இருக்குது. அங்கே உனக்கு ஒரு ப்ராஜெக்ட்லாம் கொடுப்பாங்க. ரொம்ப உனக்கான அந்த விசிட்டிங் கார்டு, அந்த விசிட்டிங் கார்டை தாண்டி ஒரு பெரிய வரவேற்பு உனக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் மகனே உன் சமத்து அப்படின்ற கதை தான் அது. அப்போ புனே புனே ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறாரு, தேர்வாயிடுறாரு. அங்கே போய் அந்த டைரக்ஷன் இது படிக்கிறாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆகிடுது வந்து சினிமா மேலே பெரிய ஒரு தாக்கம் ஆகிடுது வந்து. ஒரு பீகாரில் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் வந்து டெல்லியில் வந்து டெல்லி பல்கலைக்கழகத்தில் படிக்கிறாரு. அவங்க கனவுலாம் என்னன்றாங்க, ஒரு நாங்கள் ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்கோம், உழுதுகிட்டு இருக்கோம், அதாவது சேத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம பிள்ளை வந்து பெரிய ஆளாக வரட்டும், ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வரட்டும், ஒரு ஐஏஎஸ் கலெக்டராக வரட்டும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இவருடைய கனவு முழுக்க வந்து சினிமாவாக இருக்குது. வீட்டில் அதை பற்றி சொல்லவே இல்லை. இங்கே இன்ஸ்டியூட்டில் படிக்கிறார். படித்த பிறகு வந்து ரொம்ப ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து நிறைய இவருக்கு வந்து தோணுது. வந்து சமூகம் சார்ந்த கதைகளாகவே சொல்கிறாரு, அந்த குறும்படங்களாகவே இருக்கிறாரு. இவருக்கு வந்து அந்த பயிற்சி தர அந்த அந்த ஆசிரியர் என்ன சொல்கிறாரு, பிரகாஷ் நீ ரொம்ப வந்து இந்த சமூகம் சார்ந்த வித்தியாசம்லாம் நீ பண்ணுற ரைட்டு, அதில் சில கமர்ஷியல் விஷயங்களையும் சேர்க்கணும், அப்போ தான் சினிமாவில் வந்து குப்பை கொட்ட முடியும், சினிமாவில் தொடர்ச்சியாக வெற்றி பெற முடியும், உன்னுடைய கருத்தையும் சொல்லு, அதில் கமர்ஷியலையும் சேரு அப்படின்னு அவர் சொல்கிற அந்த அந்த பாடம் தான் அவர் ஒரு பெரிய மானசீக குரு குருவாக கூட ஏற்றுக்கிறார். அப்போ இந்த இன்ஸ்டியூட் முடிக்க சொல்ல வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று கொடுப்பாங்க. இவருக்கு அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று, ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. வந்து நீ என்ன வேணாலும் கதை கண்டென்ட் நீங்கள் வேணாலும் ரெடி பண்ணிங்கன்றாரு. அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து ஸ்ரீவச்சலா அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சிடுறாரு.
வச்சுட்டு என்னென்னா, ஆதரவற்றவர்கள், ஆதரவற்று நிற்பவர், நிர்கதியாக இருப்பவர்கள் பற்றியான ஒரு கதை வந்து, குறிப்பாக ஆதரவற்றவர்கள் முதியவர்களை தாண்டி ஆதரவற்று இந்த இருக்கிற அந்த பிள்ளைகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய வாழ்வில வந்து ஒரு பிரமாதமான ஒரு குறும்படமாக சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அப்போ அந்த காலகட்டம் நான் சொல்கிறது வந்து ஒரு செவன்ட்டி த்ரீ செவன்ட்டி ஃபோர் இந்த மாதிரியான காலகட்டங்களில். அப்போ இவருக்கு என்ன ஒரு பதினெட்டு வயசோ அது என்னவோ தான் ஆகுது வந்து இருபது வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் வந்து. அப்போ ஃபிலிம் வந்து இத்தனை அடி இத்தனை இத்தனை ஆயிரம் அடின்னு ஃபிலிம் அவர் கையில் கொடுத்துட்றாங்க, அதுக்குள்ளே முடிச்சாகணும்னு. ஏன்னா அதில் வந்து நீங்கள் குறைச்சலாக கூட எடுத்துடலாம், கூடுதலாக போச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஃபிலிம் கொடுக்க மாட்டாங்க அவங்க, நீங்கள் வெளியும் வாங்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த கண்டென்ட்டையும் சிறப்பாக எடுக்கணும், அந்த கொடுக்கப்பட்ட ரோல் கூட அதை அதை முடிக்கணும் அப்படின்றதுக்காக இவரே போய் ஒரு ஆதரவற்ற இல்லத்தில் போய் வேலைக்கு சேர்றாரு வந்து யாருன்னே தெரியாமல் போய் வேலைக்கு சேர்றாரு. வேலைக்கு சேர்ந்து ஏதோ ஒரு மாதத்தில் அந்த அந்த இதுவெல்லாம் கற்றுக்கல வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாத காலம் அங்கே வந்து அவர் வேலை செய்கிறார். வேலை செய்யும்போது அங்கு இருப்பவர்களுடைய அந்த துன்பவியல் வந்து அவருடைய மனநிலை வாழ்க்கை வந்து அவர் வந்து தெரிஞ்சுக்கிறார். வந்து குறிப்பாக இந்த குழந்தைகளை வந்து விட்டுட்டு போயிடுறாங்க இல்லைங்களா, அந்த குழந்தைகளை அப்போல்லாம் வந்து இப்போ நிறைய இதெல்லாம் வந்துடுச்சு இல்லைங்களா. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய சிஎம் ஜெயலலிதா அவர்கள் அப்போது தொட்டில் குழந்தைன்னு ஒரு திட்டம்லாம் கூட கொண்டு வந்திருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது அந்த குழந்தைகள் ஒவ்வொரு பகுதியாக இருக்கும், முதியோர்களுக்கான ஒரு பகுதி, அப்புறமா மற்றவர்களுக்கு ஒரு பகுதி, இந்த குழந்தைகளுக்கான பகுதி, அந்த அந்த ஆதரவற்ற இதில் போய் அங்கே தான் பல காலம் அவர் வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து பாடம் சொல்லிக் கொடுக்குறது, அவங்களுக்கு வந்து பல விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறது, அவங்களுடைய கதையை கேட்கறது, இதெல்லாம் கேட்ட கேட்க கேட்க ஒரு மாதிரி அவருடைய மனசே கனத்து போயிடுது. கனத்து போயிட்டு அந்த இருபது வயசில் அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். என்னென்னா, தனக்கு திருமணம் ஆகுதோ ஆகலையோ தான் ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறார். அதில் ரொம்ப உறுதியாக இருக்கிறார் வந்து. அப்புறமா அந்த ஸ்ரீவஸ்லா அந்த குறும்படத்துக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்குது, பெரிய வரவேற்பு கிடைக்குது, அவருக்கு பாராட்டெலாம் கிடைக்குது. பாலிவுட்டில் prakash jha யாருன்ற அளவுக்கு தெரிய வைக்குது. அது பிறகுதான் அவர் தொடர்ச்சியாக படங்கள் பண்ண ஆரம்பிக்கிறார். வந்து சமூகம் சார்ந்து கமர்ஷியல் கலந்து அவர்கள் படம் ஆரம்பிக்கிறாங்க. அமிதாப் படம், மற்ற படம் அக்ஷய்குமார் படம், அஜய் தேவ்கான், எல்லா படங்களும் அவர் பண்ண ஆரம்பிக்கிறார். பாலிவுட்டில் முக்கியமானவர், அவரை நடிக்க வைக்கிறாங்க. பிரமாதமான ஒரு நடிகராகவும் மாறுறாரு, தயாரிப்பாகவும் தயாரிக்கிறாரு. இந்த சமயத்தில் தான் தீப்தி நாவல் அப்படின்ற ஒரு நடிகை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க வெறும் நடிகை இல்லை, அவங்களும் தேசிய நாடக பள்ளியில் படித்தவங்க, அவங்க சமூகம் சார்ந்த சிந்தனை உள்ளவங்க, நடிகை கம் டைரக்டர், அப்புறமா வந்து நாடக கலைஞர். இப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு புரிதல் இருக்கும்போது மனைவி கிட்டேயே சொல்கிறார், நடிகை அவங்கள்ட்ட சொல்கிறாரு, நீங்கள் குழந்தை பெற்றுக்க பெற்றாது நம்ம பெற்றுக்கலாம், அதை அதை தாண்டி வந்து என்னுடைய லட்சியம், என்னுடைய ஆசை வந்து ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஓகே அப்படின்றாங்க. ஒரு ஏழு மாத காலத்தில் அவங்களுக்கு வந்து இந்த கரு படுகிறது, ரொம்ப மனசு நொந்து போயிடுறாங்க. நொந்து பண்ணாலும் அவங்களை ஆறுதல் சொல்லிட்டு அவர் அடுத்த படத்திற்கான டிஸ்கஷன், அந்த டிஸ்கஷனுக்காக தான் அவர் டெல்லி வந்திருக்கார். அந்த டெல்லி வந்து இருக்கும் பொழுது தான் இந்த ஃபோன் கால் அவருக்கு வருது. இந்த ஃபோன் கால் வருது. அந்த குழந்தையை எடுத்து அப்படி பார்க்குறாரு, உருவாகிறாரு, தன் மனைவியிடம் போய் சொல்கிறாரு. அவங்களும் வந்து முழுமையாக ஏற்றுக்கிறாங்க. அதன் பிறகு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ரெண்டு பேரும் வந்து தம்பதிகளாக இருக்கிறாங்க, பிரகாஷ் ஜாவும் தீப்தி நாவலும். அதன் பிறகு டைவர்ஸ் ஆகிடுது. டைவர்ஸ் ஆனபோது இந்த குழந்தை தியேட்டர்லேருந்து இந்த எடுத்த இந்த குழந்தை இருக்கு இல்லைங்களா, இந்த குழந்தைக்கு வந்து திஷா ஜா அப்படின்னு பேர் வைக்கிறார். அந்த குழந்தை வளருது. அந்த குழந்தை வந்து பயங்கர செல்லமாக வளர்க்குறாரு. வந்து எல்லாருக்கும் தெரியும் வந்து தன் சொந்த மகளை தாண்டி ஒரு பெரிய பாசம் வைக்கிறார் வந்து. அந்த பாசத்துக்கான அளவே கிடையாது வந்து. அந்த குழந்தைய சினிமாவில் கொண்டு வரார். வளர்ந்த பிறகு அந்த பொண்ணு வளர்ந்த பிறகு அப்பா கூட வந்து கதை டிஸ்கஷனில் உட்காருது, ப்ரொடக்ஷன் பார்த்துக்குது. அப்புறம் வந்து நடிக்கிறதுலாம் பெரிய விருப்பம் இல்லைன்னு அப்பாவோட நடிப்பை வந்து நல் முதல் விமர்சகராக சொல்லுது வந்து இந்த படத்தில் நீங்கள் சரியாக நடிக்கலை அப்படின்னு சொல்லுது. அந்த ஏற்றுக்கிறாரு. இந்த படத்தில் நீங்கள் இப்படி தான் நடிக்கணும், இந்த காஸ்டியூம் இப்படி தான் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுது. இந்த திஷா சா தான் கடைசியில் வந்து இவருடைய ப்ரொடக்ஷன் மொத்தத்தையும் பார்த்துக்கு. ஆசிரமம் அப்படின்ற வெப் சீரிஸ் இப்போ கூட வந்தது. அந்த வெப் சீரிஸினுடைய ப்ரொடக்ஷன் இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, தன் மகளை எந்த விதத்திலும் விட்டு கொடுக்காத ஒரு தகப்பனாக, ஆகச்சிறந்த ஒரு கலைஞனாக, ஒரு இயக்குனராக, ஒரு தயாரிப்பாளராக prakash jha இருந்தாலும் தன்னுடைய ஒரு ஒரு பாதிப்பு, ஒரு ஒரு ஆதரவற்ற ஒரு இல்லத்துல தான் வந்து அந்த அறியாத வயதுன்னு இல்லைங்களா, அல்லது ஒரு இளம் வயதில், ஒரு பதின் வயதுல தான் பார்த்த விஷயங்கள், கஷ்டங்கள், சம்பவங்கள் வந்து அந்த மனசு உறுத்திக்கிட்டே இருந்த ஒரு விஷயம். அப்போ எடுத்த ஒரு முடிவு. நீங்க அந்த சொல்லுவாங்கல்ல, அந்த இளம் வயசுல சில முடிவுலாம் எடுத்தா அதெல்லாம் போயிடுமா காலப்போக்கில், அதுல உறுதியா நின்ன ஒரு விஷயம் வந்து அப்படி உறுதியா நின்று எங்கேயோ ஒரு ஒரு தியேட்டர்ல இருந்த குழந்தையை தான் எடுத்து அது ஒரு ஆளாக்கி இன்று தன் மகள் தான் தனக்கு ஒரு பெரிய ஆலோசகர், சினிமாவில் பெரிய ஆலோசகர், முதல் விமர்சகர், என்னுடைய ப்ரொடக்ஷன் நிறுவனத்தை அவ்வளோ அருமையாக பார்த்துக்கிறாங்கன்னு சொல்றது இருக்கு இல்லைங்களா. இதெல்லாம் வந்து என்னன்னா, நீங்க ஒரு சமுதாய கருத்தை திரைப்படங்களில் மட்டும் சொல்லாமல் அதில் நிஜ வாழ்க்கையில் வாழக்கூடிய மனிதர்கள் பற்றியான சுவாரஸ்யமான சம்பவங்கள் இதுவும் ஒன்றுதான் நான் எனக்கு தோணுது வந்து. அப்படியேப்பட்ட ஒரு நபராக தான் இந்த பிரகாஷ் ஜாவை பார்க்குறேன். பாலிவுட்டே அவர் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அவரை மேபி பார்த்தேன் வந்து அவர் ஏதாவது சவுத் இந்தியன் படங்களில் நடிச்சிருப்பாருன்னு பார்த்தா நல்லா எதுவும் பண்ணல. அவர் வந்து தீப்தி நாவல் வந்து ஒரு கன்னட படத்தில் நடிச்சிருக்காங்க, ஒரு என்எஃப்டிசி படத்தில் நடிச்சிருக்காங்க, மற்றபடி தமிழ் படத்தில் நடிக்கல. மேபி அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லையானு தெரியல வந்து சவுத் இந்தியன் படங்கள் நடிக்கிறதுக்கு. இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, திரும்ப சொல்லும்போது தன்னுடைய மகளை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காமல் தன்னுடைய மகள் மீது அவ்வளோ ஒரு பாசமாக இருக்கிற ஒரு விஷயம் மகளுக்கும் தெரியும் வந்து தான் வந்து ஒரு தத்து பிள்ளைன்னு தெரிஞ்சாலும் அதை பற்றி பதிவே பண்ணாமல் அவங்க அப்பாவுடைய முதல் விமர்சகராக இருக்கிறாங்க இல்லைங்களா. இதுதான் என்னன்னா, நீங்கள் திரைப்படத்தில் கருத்தை சொல்கிற எல்லா கலைஞர்களும் எல்லா இயக்குநர்களும் நிஜத்தில் அப்படி இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது முரணாக இருப்பாங்க பல பேர் வந்து. ஆனால் நிஜத்திலும் நான் இப்படி தான் இருப்பேன்னு சொன்னதை இருக்கிற அந்த பிரகாஷ் ஜாவுடைய அந்த வாழ்க்கையை படிக்கும் பொழுது அல்லது கேள்விப்படும் பொழுது ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.